இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
கள்ள சட்டப்பூர்வமா ஆக்குனா மக்களுக்கு அது பயனுள்ளதா இருக்குமா? அதனால மக்களுக்கு அது தீங்கு ஏற்படாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சட்டப்பூர்வமா ஆக்கப்பட்ட ஒன்றுதான் கள்ளு. அப்புறம் மறுபடியும் மீண்டும் எதுக்கு சட்டப்பூர்வமா ஆக்கணும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஆக சட்டம் அனுமதித்திருக்கின்றது. அதை அநியாயமாக தமிழ்நாடு அரசு பறித்து கொண்டது.
கள்ளை எப்படி ஏற்றுமதி இறக்குமதி செய்வீங்க?
நாங்க அரசாங்கத்தை கேட்டுட்டு இறக்க வேண்டியதில்லை, கேட்டுட்டு குடிக்க வேண்டியதில்லை. ஒரு அரசனுடைய இலக்கு மது விலக்கை நோக்கியே இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் மதுவை நோக்கி இந்த அரசாங்கம் இருக்கின்றது. எல்லா எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்போம்னு சொல்லக்கூடிய கட்சி இல்லவே இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தா கள்ளுக்கு அனுமதி கொடுப்போங்கிறதெல்லாம் நாங்க ஏத்துக்க தயாரா இல்லை. எப்படி நம்புறது?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது kallu nallasamy அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கின்றேன்.
இப்போ வந்து கள்ளு வந்து சட்டப்பூர்வமா ஆக்கணும் அப்படின்றதுதான் உங்களுடைய முக்கிய கோரிக்கையா இருக்கு அரசாங்கத்துல. இப்ப கள்ள சட்டப்பூர்வமா ஆக்குனா மக்களுக்கு அது பயனுள்ளதா இருக்குமா? அதனால மக்களுக்கு அது தீங்கு ஏற்படாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சட்டப்பூர்வமா ஆக்கப்பட்ட ஒன்றுதான் கள்ளு. அப்புறம் மறுபடியும் மீண்டும் எதுக்கு சட்டப்பூர்வமா ஆக்கணும்? ஏற்கனவே சட்டப்பூர்வமாக ஆக்கப்பட்ட ஒண்ணுதான் கள்ளு. ஆக கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். ஆக சட்டம் அனுமதித்திருக்கின்றது. அதை அநியாயமாக தமிழ்நாடு அரசு பறித்து கொண்டது. இதில் யாரு குற்றவாளினா தமிழ்நாடு அரசு தான் குற்றவாளி. கள் இறக்குவோரோ பருகுவோரோ குற்றவாளி அல்ல. நாங்கள் சட்டப்பூர்வமாக ஆக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. நீங்கள் தமிழ்நாடு அரசு ஆட்சியாளர்கள் சட்டத்தை மதித்து நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதை மறந்துவிடக் கூடாது.
அது மட்டும் இல்ல சார், இப்ப வந்து மது அருந்தி வந்து இப்போ கடந்த சில நாட்களாக பெண்களும் அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க. பெண்களும் இப்ப அதிக அளவுல மது அருந்த ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப ஒருவேளை கல்லை வந்து நீங்க சொன்ன மாதிரி சட்டப்பூர்வமாக்கி கள் அருந்த ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா பெண்களுக்கு அது நல்லதுதான்.
அதாவது பீகார்னு ஒரு மாநிலம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? 9 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மது விலக்கை கொண்டு வந்தது. சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில குற்ற ஆவண பதிவுல பதிவிட்டு இருக்காங்க.
பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. அங்க கள்ளுக்கு தடை கிடையாது, தாராளமாக கள்ளை இறக்கி பருகிக் கொள்ளலாம். ஆனால் அங்கே குற்றங்கள் குறைந்திருக்கின்றன. அந்த அரசு கள்ளச்சாராய சாவுகளுக்கு இழப்பீடு கொடுக்க மறுத்துவிட்டது. இது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தியையும் விற்பனையையும் நுகர்வையும் சாவையும் இது ஊக்குவித்ததாக ஆகும் என சொல்லி அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் மரக்காணம், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களில் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு ஓடி போய் தலா ஒரு சாவுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தது. பீகாரில் மதுவிலக்கை நோக்கி அரசு இருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் மதுவை நோக்கி அரசு இருக்கின்றது. அது மக்கள் நல அரசு, இது மக்கள் விரோத அரசு. அங்க பெண்கள் அமைதியா இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆகவேதான் அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மது விலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும்ங்கிறோம். ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் பொருள், தவிர்க்கப்பட வேண்டியது மது, தடை செய்யக்கூடாதது கள். போதைப் பொருள்னா என்ன? உலக அளவில் போதைப் பொருள் என அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதை காளான், இவைகள் தான் போதைப் பொருள். மதுங்கிறது வேற. மதுங்கிறது பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், போட்கா இவைகளெல்லாம் மதுக்கள். மதுக்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை. ஆனா கள்ளு தடை செய்யக்கூடாதவை. தடை செய்யக்கூடாத ஒன்று கள். இது உணவின் ஒரு பகுதி. உலகத்துல 108 நாடுகள்ல பனை தென்னை மரங்கள் இருக்கின்றன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடையில்லை, தமிழ்நாட்டை தவிர. அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலக கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை ஒருமையில்தான் வள்ளுவர் பதிவு பண்றார். உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்ங்கிறார். இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? அப்புறம் எதுக்கு வள்ளுவருக்கு கோட்டம்? வள்ளுவருக்கு எதுக்கு வானளாவிய சிலை? ஒவ்வொரு அரசு பேருந்துல எதுக்கு வள்ளுவருடைய குறள் படம்? படிக்கிறது ராமாயணம், நடிக்கிறது பெருமாள் கோயிலா?
ஆனா அதை அருந்துறதுனால மக்களுக்கு வேற எதுவும் தீங்கு விளைவிக்காதா? இப்போ இங்க வந்து மது வந்து அதிகரித்து வர்ற நிலையில இப்போ அந்த பானத்தை வந்து கள்ள வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா மக்கள் மனசுல என்ன மாதிரியான எண்ணங்கள் தோன்றும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அதிகமான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஔவையார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சங்க இலக்கியங்கள்ல வருமே. அதிகமான ஔவையாரும் அந்த காலத்துல கள்ளு குடிச்சிருக்காங்க.
சிறியகள் பெரினே எமக்கிய மண்ணே, பெரியகள் பெரினே யாம் பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே. இது புறநானூற்று பாடல். அதிகமான இறந்துடுறாரு. அந்த நடுகல்லுக்கு ஔவையார் கல்லை படையலாக வைத்து வழிபட்டு இருக்கின்றார். நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலம் துய்ப்பவும் கொள்வன் கொள்ளோ. பரம்பு மலைக்கு தலைவன் பாரி, வள்ளல் பாரி, வந்திருக்கும் விருந்தினர்களுக்கும் புரவலர்களுக்கும் இரவலர்களுக்கும் வள்ளல் பாரி கல்லை வாரி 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 வழங்குவாராம். அப்படி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கல்லானது அந்த பரம்பு மலையிலே இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் ஊட்டிட்டு போகுமா. அந்த அளவுக்கு கல்லை வாரி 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 வள்ளல் பாரி வழங்குவாராம். இதெல்லாம் பதிவு, புறநானூற்று பதிவு. அப்புறம் எதுக்கு வள்ளுவருக்கு ஔவையாருக்கு செலவு வச்சிருக்கீங்க?
கண்டிப்பா.
ஔவையாரு அதிகமானதுக்கு செலவு வச்சிருக்கீங்க, வள்ளுவருக்கு செலவு வச்சிருக்கீங்க. வள்ளுவர் கல்லு நாமேன்னு சொன்னாரு, அதே கல் இனிதானதுன்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். அதை மறந்துடக்கூடாது. உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கியல் காமத்தை கொண்டு உள்ளினம் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் இனிது உண்டார்கள் அல்லது அடனரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்வது என்று. இதெல்லாம் என்ன பதில் சொல்றாங்க ஆட்சியாளர்கள்?
கண்டிப்பா சார். இப்போ கள்ள எப்படி ஏற்றுமதி இறக்குமதி செய்வீங்க? கண்டிப்பா இதற்கு வந்து தமிழக அரசோடைய ஒப்புதல் கண்டிப்பா வேணும். அது ஒப்புதல் இல்லாம கள்ள இறக்குமதி செய்வதோ ஏற்றுமதி செய்வதோ தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஒன்று கிடையாது. இதை எப்படி இறக்குமதி ஏற்றுமதி செய்வீங்க?
கள்ளை இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. நாங்க அரசாங்கத்தை கேட்டுட்டு இறக்க வேண்டியதில்லை, கேட்டுட்டு குடிக்க வேண்டியதில்லை. அந்த அரசியலமைப்பு சட்டப்படிதான் நீங்க வந்து முதலமைச்சராக வந்திருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தான் வந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதல்வராக ஏற்றுக்கொள்வது? இதுக்கு என்ன பதில்? எங்கே பதில்? இதுக்கு என்ன பதில்?
இதற்கு வந்து ஒப்புதல் இருக்குது, சட்டப்படியே வந்து இதை பருகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கள்ள வந்து மக்கள் அதிக அளவு குடிக்கல, மதுவுக்கு தான் அடிமையாறாங்க. மதுக்களுக்கு இப்ப பெண்களும் அடிமையாகி இப்ப கடந்த ஒரு சில நாட்களாகவே பெண்கள் அதிகமாக மது அருந்தி இறக்குற சூழ்நிலையும் ஏற்பட்டது. இப்ப 2-3 நாட்களுக்கு முன்னாடி 19 வயது மாணவி ஒருத்தர் வந்து அதிகமாக மது அருந்தி இறந்திருக்காங்கன்ற நியூஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசாங்கம் உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் மதுவை நோக்கி இந்த அரசாங்கம் இருக்கின்றது. இந்த அரசாங்கம் எப்படி அமைந்தது?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது தேர்தல் வியூகம் அமைச்சு கொடுத்தாருல பிரசாந்த் கிஷோர். எதை முன்னிறுத்தி தேர்தல் வியூக களம் அமைச்சு கொடுத்தாரு? மதுவிலக்கை முன்னிறுத்தி தான் தேர்தல் வியூகம் களம் அமைச்சு கொடுத்தாரு. அந்த கோவன் போன்றவங்க எல்லாம் என்ன கொட்டு, என்ன ஆட்டம், என்ன பாடல், மூடு மூடு டாஸ்மாக்கை மூடுன்னு ஆட்டம் போட்டாங்கல்ல. இப்ப அந்த கோவனெல்லாம் எங்க ஓடி ஒழிச்சுக்கிட்டாங்க? அம்மையார் கனிமொழி என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இதற்கு காரணம் டாஸ்மாக் தான். நீங்க வந்து 4 வருஷம் ஆகுது, என்ன பண்ணீங்க? மூடுனீங்களா டாஸ்மாக? அப்புறம் சொல்லு செயலும் மாறுபடுதே. கனவினும் இன்னாது முன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. உங்களுடைய தொடர்பு கனவுல கூட வரக்கூடாதுங்கிறார் வள்ளுவர். சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. இப்படிப்பட்ட நபருடைய தொடர்பு கனவிலும் இருக்கக்கூடாது, வரக்கூடாது. அப்படி கனவில் வரக்கூடாத ஒரு நபர் ஆட்சியில் உட்கார்ந்துட்டா எப்படி இருக்கும் ஆட்சி?
கண்டிப்பா சார். அது மட்டும் இல்ல, இப்ப வந்து நீங்க சொல்றீங்க, எடுத்துக்காட்டு சொல்றீங்க, அவங்க சொல்வது ஒன்று செய்வது ஒன்று அப்படின்னு சொல்றீங்க. இப்போ எந்த ஆட்சி வந்தா இந்த கல்லை வந்து மக்களிடம் கொண்டு செல்வாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இருந்தால் மட்டுமே கள்ளுக்கு விடுதலை கிடைக்கும். எந்த ஆட்சி வந்தாலும் விட மாட்டாங்க. மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி இருந்தா எப்படி ஜல்லிக்கட்டுக்கு இளைஞர்களும் இயற்கை ஆர்வலர்களும் ஒன்றிணைந்து போராடி அந்த வீர விளையாட்டை மீட்டு தந்தார்களோ, அதை போல மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இருந்தால்தான் ஆட்சியாளர்கள் யார் ஆட்சியில் அமர்ந்தாலும் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்பார்கள். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, ஒரு சில கட்சிகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்போம்னு சொல்லக்கூடிய கட்சி இல்லவே இல்லை. என்ன சொல்றாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கு அனுமதி கொடுப்போம்ங்கிறாங்க. அவங்களுக்கு புரிதல் கிடையாது. அனுமதி கொடுப்போம்ங்கிறது எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டம் அனுமதி கொடுத்தாச்சு, நீங்க யார் அனுமதி கொடுக்கறதுக்கு? அதாவது திருமணம் செஞ்சு வாழ்வாங்கு வாழுகின்ற ஒரு தம்பதிய 60 ஆண்டுகள் கடந்த பின்னாடி திருக்கடையூர் அழைச்சிக்கிட்டு போய் திருமணம் செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது இந்த கட்சி தலைவர்கள் சொல்றதெல்லாம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கள்ளுக்கு அனுமதி கொடுப்போம் என்று சொல்லி இவர்களுக்கு கள் பற்றிய புரிதல் இல்லை. பல கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க, பேசுறாங்க, தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. எதற்காக தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும்? உணவுக்கு எதுக்கு கடை? ஒரு கறவை மாடு இருக்குது, சந்தைக்கு போய் கறவை மாடு வாங்கிட்டு வர்றோம், அரசாங்கத்திட்ட அனுமதி பெற்றோம், கறவை மாடு வாங்கிட்டு வர்றோம், கறக்குறோம், குடிக்கிறோம், மீதி பாலை விற்கிறோம் இல்லையே? அந்த மாதிரி இதுக்கு எதுக்கு ஏலம், எதுக்கு கடை? ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளுக்கு கடையும் கூடாது, தடையும் உணவாக அறிவித்திட வேண்டும். ஏன் தமிழ்நாடு அரசு இந்த உணவு தேடும் உரிமையை பறித்தது?
பறிப்பதற்கு நீங்கள் யார்? நீங்கள் யார்? அதான் கேட்கணும். எந்த கட்சி தலைவர், எந்த கட்சி தயார்? எல்லா கட்சியும் என்ன சொல்றாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க கள்ளுக்கு அனுமதி கொடுப்போம், இதைத்தான் சொல்றாங்களா ஒழிய எந்த அடிப்படையில் ஸ்டாலினை பார்த்து கேட்கக்கூடிய கட்சி ஒரு கட்சி உண்டா?
எதற்கு இந்த முரண் வந்து மாறுபடுது சார்?
எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா? இல்ல தேசிய கட்சி பாஜக போன்ற கட்சிகள் கேட்கறாங்களா? இதை கேட்க வேணும். கலப்படத்தை காரணம் காட்டி தடை வச்சாங்கல்ல, பக்கத்துல பாண்டியர் கல் இருக்குல்ல, கேரளாவில் இருக்கல்ல, தெலுங்கானாவில் இருக்கல்ல, ஆந்திராவில் இருக்கல்ல, அண்டை மாநிலங்கள் இருக்கல்ல, உலக அளவில் எங்கும் கள்ளு தடை கிடையாது. அங்கேயே கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. ஆளுமை உள்ளவர், அந்த கலப்படத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர் ஆட்சியில் அமரட்டும், நீங்கள் இறங்குங்கள். இந்த கேள்வியை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை கேட்பாரா? இல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை கேட்பாரா? ஏன் கேட்க வேண்டியதானே? இல்ல வேணா வாரத்துக்கு வாங்க 10 கோடி வாங்கிக்கங்க, நாங்க அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கோம், உணவு உரிமைங்கிறோம். இல்லைன்னா வாரத்துக்கு வாங்க வாங்கிக்கங்க 10 கோடி. நாங்க ஆட்சிக்கு வந்தா கள்ளுக்கு அனுமதி கொடுப்போம்னு சொல்றதெல்லாம் நம்ப நாங்கள் தயாராக இல்லை. இப்ப கேளுங்க, ஆட்சியில முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்திருக்காருல்ல ஸ்டாலின், அவரை பார்த்து கேளுங்க. ஏன் அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க முதலமைச்சரா நாற்காலியில் உட்கார்ந்துட்டு அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே காலில் போட்டு முதிக்கிறீங்களே, எந்த விதத்துல நியாயம்னு கேளுங்க. ஏன் கேட்க தயாரா இல்லை? ஆட்சிக்கு வந்தா கொடுப்பாங்களா? ஆட்சிக்கு வந்தா மக்களுடைய அறியாமை அறுவடை பண்றீங்க நீங்களா.
இப்போ மக்களிடம் வந்து இத பத்தின விழிப்புணர்வை, கள்ள பத்தின விழிப்புணர்வை கொண்டு செல்லணும் அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றினா அது கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாட்டு உலக அளவுல தமிழ்நாட்டை தவிர எங்கேயும் தடை கிடையாது. என்ன வழிமுறைனா, முதல்ல பாத்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க கல் இயக்க ஆரம்பிச்ச போது கல்லுன்னு சொன்னா மக்கள் வந்து முகம் சுளிப்பாங்க, கிட்ட வர்றக்கே அருவருப்பா எங்களை பார்ப்பாங்க. ஆனா இப்போ மாறி இருக்கு, ஓரளவுக்கு கிட்டத்தட்ட பெரிய மாற்றம் வந்திருக்கு. கல்லுன்னு இயற்கையான மென்பானம், சத்தான மென்பானம், தாய்ப்பாலுக்கு நிகரானது. உலகத்துல எங்கேயும் கல்லுக்கு தடை கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் தடை. இது ஆட்சியாளர் செய்யக்கூடிய அநியாயம், அமைச்சர்கள் எல்லாம் சாராயம் காய்ச்சறாங்க, அவருடைய வெளிப்பாடுதான் கல்லுக்கு தடைங்கிறது மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வரக்கூடிய தேர்தல்ல வெற்றி தோல்வியை 2026 தேர்தலில் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு சக்தி கல்லுக்கு இருந்தாலும் அது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி 4 மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது. அந்த மாநில தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காயத்துக்கு இருந்தது, வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. அது வெற்றி தோல்வியை மாற்றி அமைச்சது. அந்த மாதிரி வரக்கூடிய 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கல்லுக்கு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
சிறார்கள் கள்ளு குடிப்பது நல்லதா கெட்டதா?
குழந்தைகளே குடிக்கலாம் கல்லை.
குழந்தைகளே குடிக்கலாம். அதாவது கலையத்தை வந்து கழுவி கட்டுங்க, காலையிலையும் மாலையிலையும் கல் இறக்குங்க. பள்ளிக்கு போற குழந்தைக்கு கொடுத்துடலாம், ஆரோக்கியமா இருக்கு குழந்தை. அதே மாலையில திரும்பி வந்த உடனே அந்த கழுவி கட்டின களையத்துல இருக்கக்கூடிய அந்திக்கல்லை எடுத்து அதை குழந்தைக்கு கொடுங்க, குழந்தை ஆரோக்கியமா இருக்கு. அதாவது இது ஒரு வரலாறு. The tragedy of Nauru, JPS Haldane பதிவு பண்றாரு. ஆஸ்திரேலியா பக்கத்தில் ஒரு தீவு, நோரோன்னு அந்த தீவுக்கு பேரு. பனைகள் அதிகம், பழங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு தீவு. சத்தான இயற்கையான மென்பான கள் முக்கியமான உணவுங்க. மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க, கல்லுக்கு தடை வச்சுட்டாங்க. ஒரு 6 மாசத்துக்கு பின்னாடி பார்த்தா சிசு மரணம் கூடிட்டுது. உடனே அரசாங்கம் பயந்து போய் ஒரு மருத்துவர் குழுவை அந்த தீவுக்கு அனுப்புனாங்க. அவங்க ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கை அரசுக்கு சமர்ப்பிச்சாங்க. குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் மதுவிலக்கு காரணமாக சத்தான இயற்கையான மென்பானம் கிடைக்காம போச்சு, தாய்ப்பாலுக்கு நிகரான கள் கிடைக்காம போனதுனால சிசு மரணம் கூடிட்டுது அப்படின்னு அறிக்கை சமர்ப்பிச்ச உடனே அந்த அரசாங்கம் உடனே அந்த கல்லுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவித்தார்கள். இது வரலாறு. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றாங்க தமிழ்நாடு முதலமைச்சர்? இல்ல இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள் என்ன சொல்றாங்க? ஜெயலலிதாவை கேட்க முடியாது, மேல போயிட்டாங்க. கலைஞரை கேட்க முடியாது, அவரும் மேல போயிட்டாரு. இவங்க 3 பேர் என்ன சொல்றாங்க பத்தி? இல்ல வர சொல்லுங்க, வார்த்தை பார்ப்போம். இல்ல ஜனநாயக நாடா உங்களுடைய வேட்டைக்காடம். ஏன் மற்ற கட்சிகள்லாம் வாய் திறக்கல? தேர்தல் நேரத்தில் லிக்கர்லாகி பணம் கொடுத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு சில கட்சிகளை தவிர எல்லாம் கையேந்திடுறாங்க அவங்க. அந்த பணம் எங்களுக்கு வருது, வாக்காளர்களா எங்களுக்கு. நாங்க தான் கேட்கிறோமே தேர்தல் வந்தா என் வீட்டுல எவ்வளவு எவ்வளவு கொடுப்பேன் நீங்க எனக்கு, அந்த பணம் எங்களுக்கு வருது. இந்த சுழற்சியில நைட்ரஜன் சைக்கிள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சுழற்சி.
அது மட்டும் இல்ல சார், இப்போ தொடர்ச்சியாவே கள்ளுல கலப்படம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் இந்த மாதிரியான கலப்படத்தை கள்ளுல தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க? இதனால கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லையா இந்த தடை செய்வதற்கு?
அது கடை இருக்கிறதுனாலதான் கலப்படம். அதாவது தந்தை பெரியாரே பதிவு பண்றாரு. 22/1/1963 கும்பகோணத்தில் நடந்த ஒரு மது வேண்டுவோர் மாநாட்டில் தலைமை தாங்கி உரையாற்றுகின்ற பொழுது 1921 காங்கிரஸ் கட்சியில் நான் இருந்தபோது காங்கிரஸ்காரர்களுடைய பேச்சை கேட்டு அநியாயமாக கள் இறக்கிய 500 தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்திவிட்டேன். அது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை இன்று நான் உணர்கின்றேன். கள் போதைப் பொருளோ மதுவோ அல்ல. மரத்திலிருந்து இறக்கிய கல்லை மரத்தடியிலேயே குடிப்பதற்கு கொடுத்து விட்டால் எந்த பாதிப்பும் இருக்காது. கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால்தான் கலப்படம் போன்ற தவறுகளுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஏலம் கடை தான் காரணம். புரிஞ்சுக்கத. இப்போ உங்க வீட்டுக்கு முன்னாடி 2 மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, பனை மரம் இருக்கு. அதுல இருந்து கல்ல இருக்கிறீங்க, நீங்க கலப்படம் பண்ணி குடிச்சுக்குவீங்களா? அதே நேரத்துல உங்களுக்கு 1000 தென்னை மரங்கள் இருந்தாலும் 10,000 பனை மரங்கள் இருந்தாலும் கல்லுக்கு அரசாங்கம் வந்து தடை நீக்கினாலும் கடை இருந்ததுன்னா உங்களுக்கு கலப்பட கல்லு தான் கிடைக்கும். நீங்க உங்க மரத்துல இருந்து இறக்கி குடிச்சுக்க முடியாது. அதனாலதான் கல்லுக்கு தடையும் கூடாது கடையும் கூடாதுங்கிறோம். கடை தடை ரெண்டுமே குற்றம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அந்த புரிதல் ஆட்சியாளருக்கு இல்ல. பெரியார் ஒரு மது ஆதரவாளர், பெரியார் கள் ஆதரவாளர். இந்த புரிதல் இல்லாம தான் மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டுல சில கட்சிகள்லாம் கட் அவுட் வச்சிருக்காங்க, வானளாவிய கட் அவுட் தந்தை பெரியார்.
வர சொல்லுங்க, வாரத்துக்கு வாங்கிட்டு 10 கோடி ரூபாய் thirumavalavan வச்சால கட்ட விட்டு வர சொல்லுங்க, 10 கோடி ரூபாய் நாங்க கொடுக்குறோம். ஒரு புரிதல் இல்ல, இல்ல வேட்டைக்காடு நினைச்சிட்டு இருக்காங்க நாட்டை. இது ஒரு விளை நிலம்.
கண்டிப்பா சார். இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ 2-3 நாட்களுக்கு முன்னாடியாக வந்து கள்ளு குடிச்சிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்துல ஒரு ஊரு பக்கத்துல வந்து கள்ளு வந்து அருந்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கல்லு ஊத்துனது நான் தான், வாங்கி குடிச்சது அவரு. அவர் ஏற்கனவே சொன்னாரு, ஐயா நீங்க ஊத்துங்க நான் வாங்கி குடிக்கிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் செஞ்சாரு. ஆனா அவருக்கு நாங்க ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், நீங்க அரசாங்கத்துக்கு நீங்க சவால் விடுங்க. அரசியல் அமைப்பு சட்டப்படி கள் இறக்குவதும் பருகுவதும் குற்றம் அல்ல. அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. தமிழ்நாடு அரசு அநியாயமாக பறித்து கொண்டது. அந்த பறித்து கொண்ட உரிமையை மீண்டும் நீங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்லாமல் போனால் நீங்கள் முதலமைச்சராக இருப்பதற்கு அருகதை அற்றவர்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா கள்ளுக்கு அனுமதி கொடுப்போங்கிறதெல்லாம் நாங்க ஏத்துக்க தயாரா இல்லை. எப்படி நம்புறது? இன்னைக்கு கேட்க வேண்டியதானே. இதே அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு முதல்வரை பார்த்து, under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பீடு தானே உட்கார்ந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? அதை நீங்க கேளுங்க. நாங்க வரவேற்கிறோம், உங்க பின்னாடி நிக்கிறோம். எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சாதான் நாங்க செய்வோம்னா உங்களை எப்படி நம்புறது? அதே மாதிரி திமுக வந்து மது விலக்க முன்னிறுத்தி தான் தேர்தல் நின்று ஜெயிச்சாங்க 2021ல. 4 வருஷம் ஆச்சு, கண்டுக்கவே இல்லை. அவங்க எப்படி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி நீங்களும் எப்படி ஏமாத்த மாட்டீங்கன்னு நாங்க நம்புறது இல்லை. எப்படி உங்க மேல நம்பிக்கை கொள்றது? அதனாலதான் நாங்க கேட்கிறோம், நீங்க இப்பவே கேளுங்க. நீங்கள் முதலமைச்சராக கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கணும். நீக்க தவறினால் நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வதற்கு தகுதி அற்றவர். அது சொல்ல சொல்லுங்க. நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாற வேண்டுமே ஆனால் ஒரே ஒரு அறிவிப்பு, அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு நிறுத்திக் கொண்டார். கள்ள உள்நாட்டுல பல மாநிலங்கள்ல சந்தைப்படுத்த முடியும். பவுச்சில், பாட்டல்கள்ல, டின்கள்ல, டப்பாக்கள்ல, டட்ரா பேக்கிங்ல அடைச்சு மேலை நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல, தலைநகரங்கள்ல, நட்சத்திர விடுதிகள்ல, பன்னாட்டு விமான தளங்கள்ல, வரி செலுத்தப்பட்ட கடைகளில் சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான அந்நிய செலாவணி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும், வருவாய் கிடைக்கும், தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமா மாறும். ஏன்னா இன்னைக்கு பூமி பந்து சூடாயிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில கலிபோர்னியாவில காங்கிரீட் காடுகள் பத்திக்கிட்டு எரியுது, இயற்கை காடுகள் எரியுது, போட்டி போட்டுக்கிட்டு எரியுது. காரணம் குளோபல் வார்மிங், பூமி பந்து சூடாயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில கடின பானங்கள் பிராண்டிக்கோ விஸ்கிக்கோ ரம்முக்கோ சாராயத்துக்கோ ஓட்காவுக்கோ பெரிய வரவேற்பு இருக்காது. கள் போன்ற இயற்கையான சத்தான மென்பானங்களுக்கு தான் உலக அளவில் வரவேற்பு இருக்கும். ஆகவே பெரிய அளவில் சந்தைப்படுத்த முடியும். என்ன விலைக்கு விற்கணுமோ அந்த விலைக்கு நாம் விற்க முடியும். ஏன்னா பனைகள்ல இருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். இதுவரை யாராச்சும் பனை மரத்துக்கு யாராச்சும் நாம் நீர் பாய்ச்சிருக்கிறோமா? இல்லை. ரசாயன உரம் போட்டிருக்கிறோமா? இல்லை. பூச்சி மருந்து பூஞ்சால மருந்து களைக்கொல்லி தெளிச்சிருக்கிறோமா? இல்லை. ஆகவே இவற்றிலிருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததா. இன்னைக்கு இந்தியாவுல மொத்தம் 8 கோடி பனைமரங்கள் தான் இருக்கு. அந்த 8 கோடி பனைமரங்கள்ல 5 கோடி பனைமரங்கள் இருப்பது தமிழ்நாட்டுல தான். ஆக தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு வேற எதுக்கும் கிடையாது. இந்த தொழிலுக்கு கள் இறக்குவதற்கு மின்சாரம் தேவையில்லை, இது சுற்றுச்சூழலை பாதிக்காது. இப்படிப்பட்ட ஒரு தொழிலுக்கு தடை. அதாவது 83 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு பண்ணிட்டு வேலைக்காக காத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்பு, மதிப்பு கூட்டப்பட்ட பட்டமா மாத்தி ஏற்றுமதி செய்கின்ற பொழுது பெரிய முதலீடு தேவையில்லை. நாணயம் மட்டும் இருந்தா போதும். தென்னந்தோப்பு பணந்தோப்பு ஏராளமா இருக்குது. குத்தகைக்கு எடுத்து கல் இறக்கி நீராவி இறக்கி பாட்டில்கள்ல, பவுச்சுகள்ல, டப்பாக்கள்ல, டின்கள்ல, டெட்ரா பேக்கிங்ல அடைச்சு ஏற்றுமதி செய்ய முடியும். இது விவசாய நாடு. விவசாய நாட்டிலே இருந்து வேளாண் விளைபொருட்களை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் அந்நிய செலாவணி ஈட்டுவது இயற்கை நீதி. ஆக இந்த நீதியை கடைபிடிக்கின்ற பொழுது தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமாக மாறும், கிராம பொருளாதாரம் மேம்படும். காந்தி சொன்னாரு, இந்தியா 6.5 லட்சம் கிராமங்களில் வாழ்கின்றது சொன்னாரு. அந்த உண்மை நிலைநாட்டப்படும்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி 2026ல வருகின்ற ஆட்சி வந்து மதுவை ஒழித்துட்டு, இல்ல அப்படின்னா மதுவை ஒழிக்கல அப்படின்னாலும் கள்ள முதன்மை ஆக்குவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது மக்களுடைய விழிப்புணர்வு பொறுத்தா இருக்குது. சுதந்திரத்தினுடைய விலை மக்களுடைய விழிப்புணர்வு. மக்களாகிய நாங்கள் என் ஓட்டுல எவ்வளவு கொடுப்ப நீ எனக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுகின்ற வரையில நாட்டுல வந்து பொற்காலம் மலரப்போவதில்லை. வராத காலம் தான் தொடரும். என்றைக்கு மக்கள் சிந்தித்து வாக்களிக்கின்றார்களோ, இதனை இதனால் இவன் முடிக்கு வென்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்ற அடிப்படையில் வாக்களிக்கின்றார்களோ அன்றுதான் பொற்காலம் மலரும். அதாவது ஒரு ஆட்சியாளரை பத்தி சொல்லும் போது வள்ளுவர் பதிவு பண்றாரு, குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதெளிய நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளர் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இந்த மாதிரி மதுவை முன்னிறுத்தி போதைப் பொருளை புழக்கத்தில் விட்டு ஒரு ஆட்சி நடத்தினா ஒட்டுமொத்த உலகம் இவங்களை பார்த்து காரி துப்பும்.
கண்டிப்பா சார். கல்லு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்றது நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்காண்டி எடுத்துரைத்தீங்க. பல விஷயங்களை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.